நாம கலப்பு பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நடவு தான். நடவில் வந்து தண்டு துளைப்பானை, குருத்துப்பூச்சி, இந்த மாதிரி நிறையா பூச்சி தாக்குதல். மழை விட்டதுக்கப்புறம் டெல்டாவில் எல்லா ஏரியாவிலுமே தொடர் மழை பெஞ்சு கொஞ்சம் இப்போ தான் ஒரு வாரமாக மானம் கழிச்சிருக்கு. எல்லாமே பாதிக்கப்பட்டு பெஞ்சு தேங்காய் வெட்டாமல் மருந்தடிக்க முடியாமல் தொடர்ந்து பெஞ்சதுனால எல்லாமே நின்று போயிட்டு, இதில் வந்து கொஞ்சம் குருத்து பூச்சி கொஞ்சம் அதிகமாகிட்டு நாற்பத்தி ரெண்டு இது. அதில் வந்து இப்போது என்னென்ன மருந்து அடிக்கிறோம் என்னங்கிறத வந்து நம்ம விரிவாக பார்ப்போம். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிகளோட நலனுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம அதிகபட்சமான தாக்குதல்னால் வந்து குருத்து பூச்சி தான். அதாவது குருத்து பூச்சிங்கிறது வந்து கவனிக்காமல் விட்டோம்னா அது பின்னாடி வர்ற கருது நம்ம எவ்வளோ சப்போர்ட் பண்ணால் எவ்வளோ வாலிப்பாக இருந்தாலும் அப்படியே வெள்ளையாக வந்து சாவியாக போயிடும். அதில் தான் மகசூல் இழப்பு அதிகமாக ஏற்படுது. அதில் தான் நல்லா கரு வர்ற கருது எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சி தூர் வெடிச்சிருந்துச்சுன்னா இருபத்தஞ்சி தூர்லேயும் நல்லா கருதாக வரணும், நல்லா வாலிப்பாக இருக்கணும், நல்லா ப கலராக இருக்கணும், ப்ளஸ்ஸு வந்து வெயிட் நிற்கணும். அந்த மாதிரி இருக்கணும்னா நம்ம இப்போ அந்த தண்டு துளைப்பான் முக்கியமாக பாதி முக்கியமாக அதிக மகசூல் இழப்பு காரணமே வந்து தண்டு துளைப்பான் ப்ளஸ் குருத்துப்பூச்சி, இது ரெண்டுமே இல்லாமல் பார்த்துக்கிட்டா போதும். நீங்கள் சாதாரணமாக நீங்கள் போகும்போது பயிர் நல்லாயிருக்கும், நல்லா தூர் கட்டியிருக்கும், எல்லாம் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு தட்டு தட்டினீங்கன்னா வெள்ளை பூச்சி இந்த பறந்து ஓடும் பாருங்க. அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து நமக்கு வந்து சிம்பிளான மருந்து தான் சொல்கிறேன். ப்ளஸ் அதுக்கு டானிக்கும் ஒன்று நம்ம சேர்த்து அடிச்சுட்டோம். ஏன்னா மருந்து அடிக்கிறது வந்து இப்போ ஆள் டிமாண்ட் மொத்தத்திலே எல்லாத்துக்கும் லேபர் த தட்டுப்பாடாக இருக்கிறதுனால நம்ம ஒரு தடவை மருந்து அடிக்க போனோம்னா அதோட சேர்த்து அடிச்சுடணுங்கிறதுக்காக ஒரு இதுக்கு அடிக்கிறோம். நீங்கள் எத்தனை ஏக்கர் நிலம் வச்சுக்கிறத நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. சாதாரணமாக வந்து நம்ம இந்த பூஜை தண்டு துளைப்பான் இதுக்கு வந்து இந்த சுப்ரீமோங்கிற எஸ்பி அதுவும் அடிக்கலாம், சாண்ட்விக்ஸ் இதுவும் அடிக்கலாம். ஆனால் இப்போ அடிக்கிறது வந்து சுப்ரீமோ எஸ்பி, அதுவும் அப்புறம் ப்ரொப்பனபாஸ் ஐம்பது ஈசின்னு போட்டிருக்கோம். அதுவும் ரெண்டுமே ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு அடித்தோம்னா நமக்கு ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும். இந்த தண்டு துளைப்பான் ப்ளஸ் குருத்துப்பூச்சி வேறு ஏதாச்சும் நோய் தாக்குதல் என்ன இருந்துச்சுனாலும் கம்ப்ளீட்டாக எல்லாம் காலியாயிரும். நம்ம இது விலையும் ரொம்ப அதிகம் கிடையாது. ஓரளவு நல்லா பெரிய ஒரு ஹோல்சேலாக பார்த்து வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு நியாயமான விலையாக தான் கொடுப்பாங்க. அடுத்தது நம்ம அதுக்கு சப்போர்ட்டுக்கு பையன் நல்லா இன்னமும் அந்த நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்க நுண்ணூட்டம் உரம் இதெல்லாம் வந்து நம்ம மண்ணில் இருக்கும். அதை வந்து சாயில் சப்போர்ட், அதாவது மண்ணில் உள்ள இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறது தான் அந்த ஜல்லி சைம்னு. அது வந்து ஒரு இது டானிக் மாதிரி, இது நம்ம அது மாதிரி ஜல்லி சைம் அது மாதிரி அது வந்து மண்ணில் ஏற்கனவே என்னென்ன சத்து இருக்கோ அதெல்லாம் எடுத்து கொடுத்து பயிர் நல்லா பக்காவாக வந்துடும். தூர் நல்லா அதாவது வெடிக்கிற தூர் அத்தனைதுலேயும் கருது வந்து நல்லா ஊக்கமாக வந்துடும் உங்களுக்கு. அதாவது சில கருது நல்லா பெருசாக இருக்கும், சிலது வந்து இந்த சைடில் உள்ளதெல்லாம் வந்து அப்படியே சின்ன சின்ன கருது மாதிரி தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் நல்லா ஒற்றுமையாக வந்து கருது பரியணும். அது மாதிரி இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு தான் அந்த இது இந்த டானிக்கை போட்டு விட்ருங்க. அடுத்தது நம்ம முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, யூரியா அதிகமாக போட வேண்டாம். ஏன்னா இப்போ பெஞ்ச மழையிலேயே வந்து நல்லா ஓரளவு பயிர் நல்லா தான் இருக்குது, எல்லார் பயிருமே நல்லா தான் இருக்குது. இந்த மழையில் ரொம்ப முழுந்தினது தான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு போயிருக்கு. அதுலேயுமே முதி இந்த முழுந்தினதெல்லாம் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே ப கேட்டிருக்காங்க. ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோ எடுத்து நம்ம வேளாண்மை உங்கள் ஏ உங்கள் ஏஎஸ்ஓ தொடர்பு கொண்டு அழைச்சின்னு காமிச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டிங்கன்னா ஏக்கருக்கு எட்டாயிரரூவா கன்ஃபார்மாக நிவாரணம் நாங்கள் அறிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரியும் பண்ணிடுங்க. அந்த ப மழையில் முழுஞ்சி ரொம்ப பாதிக்கப்பட்டதுக்கு ஜிங்க் சல்பேட்டு போடணும்னு நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஜிங்க் சல்பேட் கண்டிப்பாக மண்ணில் கலந்து போடுங்க. அப்புறம் யூரியா கம்மியாக பண்ணி போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். யூரியா கிடைக்காம கொஞ்சம் தட்டுப்பாடாகவும் இருக்குது. முன்கூட்டியே வாங்கி ஏக்கருக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ யூரியா போட்டால் போதும். பொட்டாசு அதேமாதிரி ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ இந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி உ உரம் நிர்வாகம் பண்ணும்போது நம்ம யூரியாவை கம்மி பண்ணிக்கோங்க. பூச்சி தாக்குதல் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி இப்போ களை நீங்கள் இப்போ களை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, பில்லு கில்லு இருந்துச்சுன்னா அதாவது நீங்கள் மேனுவலாக மிரிச்சு விட்டு எடுத்து விட்ருங்க. ஏன்னா களைக்கொல்லி அதிகமாக போடலை இந்த நண்டை நாங்கள்லாம். ஏன்னா மழை தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிறதுனால களைக்கொல்லி போடுறதுக்கான டைமும் கிடைக்கல. ரெண்டாவது தொடர்ந்து களைக்கொல்லி போடுறதுனால மண்ணோட இது தன்மை பாதிக்குங்கிறதுக்காக இந்த ரெண்டும் ஆள் வச்சு தான் எடுத்தோம். அதிலே ரொம்ப செலவு இல்லை. ஏன்னா ரொம்ப பில்லு இல்லை, நாத்தாங்கல்லே பில்லு இல்லாமல் நாத்தாங்கல் அதுக்கு தான் தனியாக ஒதுக்கி விடணும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றிங்கன்னா ஏக்கருக்கு கன்ஃபார்மாக நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு மூட்டை கன்ஃபார்மாக கருது அறுக்கலாம். நான் சொல்கிறது வந்து அறுபது கிலோ மூட்டைக்கு, நாற்பது கிலோன்னா இன்னும் கூடவே அறுக்கலாம். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதிக விளைச்சல் பெறணும்னா இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றிங்கன்னா தான் அதிக விளைச்சல் பெறலாம். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.